கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புனித வெள்ளியில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு சிறப்பான ஒரு செய்தி யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாயிருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். ஆமென். பாருங்க, மோசேயின் மூலமாக பஸ்கா ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் ஒவ்வொரு இஸ்ரவேலர் வீடுகளுக்குள்ளாகவும் அடிக்கப்படுகிறது. அதாவது பஸ்கா ஆட்டுக்குட்டியானது தெரிந்து கொள்ளப்பட்டு இஸ்ரவேலர்கள் வீட்டுக்குள்ளே ஆண்டவர் கொண்டு வர சொல்லுகிறார். கொண்டு வரப்பட்ட ஆட்டுக்குட்டியை அவர்கள் ஒரு சாயங்காலத்தில் அடிக்கிறார்கள். அடித்த ஆண்டவர் என்ன ஆலோசனை சொல்கிறாருன்னா, அந்த ரத்தத்தை உங்கள் வீட்டு நிலை சட்டங்கள்லையும் மேற் சட்டங்கள்லையும் பூசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்பொழுது இரவில் அந்த ராத்திரியில் சங்கார தூதன் கடந்து வருவான். அவன் அந்த ரத்தத்தை பார்க்கும்போது உங்கள் வீடுகளை நான் என்ன செய்வேன், கடந்து போவேன். அந்த எகிப்தியரை அழிக்கும் வாதையானது உங்களுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ பாருங்களேன், அந்த ரத்தத்தை உங்கள் வீடுகளில் நான் காணும்போது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அந்த வார்த்தையில். அப்போ இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது யாருடைய ரத்தம்? நமக்காக சிலுவையில் பாடுகள் பட்டு மரித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த ரத்தத்தை தான் இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் நிழலாட்டமாக குறிக்கிறது, சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்போ பாருங்களேன், இப்போ நாம் இருக்கும் வீடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வசிக்கிற வீடை மாத்திரம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது நாம் ஜீவனோடு இருக்கிறது நம்ம சரீரமாகிய இந்த கூடாரம், இந்த சரீரமாகிய இந்த வீட்டில் நம்ம என்ன செய்கிறோம், குடியிருக்கிறோம். இது நம்முடைய சரீரத்தை குறித்து முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சரீரத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம் இப்பொழுது. அப்போ இந்த சரீரமாகிய இந்த வீட்டின் மேலே நமக்காக சிந்தப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நம்ம மேலே இருக்கும்போது, நம்ம மேலே காணப்படும் போது அது நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக, சங்கார தூதன் வரும்போது எகிப்தில் உண்டாகிற நியாய தீர்ப்பிலிருந்து தப்புவிக்கிற ஒரு பாதுகாப்பாக, ஒரு மீட்பாக, ஒரு ரட்சிப்பாக இந்த ரத்தம் நமக்கு மாறுகிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செய்யணும், நம்ம மேலே இருக்கிறதை அவருடைய கண்கள் காண வேண்டும். நம்ம மேலே இருக்கிறது மாத்திரம் அல்ல, நம்மை சுத்திகரித்திருக்க வேண்டும். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அவருடைய ரத்தம் நம்மை சுத்திகரித்து நம்ம மேலே இருக்கும்போது அழிக்கும் வாதையானது நமக்குள்ள வராதிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், சிந்தப்பட்ட ஒரே பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தமானது இஸ்ரவேலருக்கும் இஸ்ரவேலருடைய வீட்டில் இருக்க ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பாகவும் மீட்பாகவும் பாதுகாப்பாகவும் அடையாளமாகவும் மாறுகிறது. ஆனால் அதே ரத்தம் சிந்தப்படும் போது அழிக்கும் வாதையானது எகிப்தியர்களுடைய வீடுகளுக்குள்ள புகுகிறதை நம்மளால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இது எதற்கு அடையாளமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய ஆண்டவருடைய ரத்தம் நமக்கு பாதுகாப்பு, நமக்கு மீட்பை தருகிறது, ரட்சிப்பை கொண்டு வருகிறது, நமக்கு மீட்கப்பட்ட அந்த அடையாளத்தை தருகிறது. அதே நேரத்தில் சத்ருவானவனுக்கு, நம்ம எதிர்த்து கொண்டிருக்கிற அந்த சத்ருவானவனுக்கு, பிசாசானவனுக்கு அதை அழிக்கும் வாதையாக அமைகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவனுக்கு எப்படி மாறுகிறது? அவனை அழிக்கும் வாதையாக மாறுகிறது. ஆமென். நமக்காக அந்த ரத்தம் என்ன செய்கிறது? யுத்தம் செய்கிறது. யுத்தம் செய்து நம்மை அந்த எதிரியின் கையிலிருந்து விடுதலையாக்குகிறது. இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க பார்த்தீங்கன்னா எகிப்தியர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொண்டு போவார்கள். பார்வோனிடத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும். அப்ப பாருங்க, இதே ரத்தம் நமக்கு ரட்சிப்பாகவும் மீட்பாகவும் அடையாளமாகவும் பாதுகாப்பாகவும் விடுதலையை தருகிறதாகவும் இருக்கிறது. ஆனா அதே ரத்தம் எகிப்தியருடைய வீடுகளுக்குள்ள வாதையாக அமைகிறது. ஆமென். அப்ப ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிற ஒரு காரியம், ஒரே ரத்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்படுகிறது. அந்த சிந்தப்பட்ட ரத்தம் நமக்கு ரட்சிப்பு, நமக்கு மீட்பை உண்டு பண்ணுகிறது. ஆனா அதே ரத்தம் பிசாசோடு எதிர்த்து யுத்தம் செய்து அவனை காலின் கீழே நசுக்கி போட்டு அழிக்கும் வாதையாக அந்த பிசாசுக்கு மாறுகிறது. இதுதான் சிலுவையில நடந்தது என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். நம்மை அதுவரைக்கும் கட்டி வைத்திருந்த பிசாசை ஜெயிக்கிற ரத்தம், நம்மை அதுவரைக்கும் கட்டி வைத்திருந்த பிசாசை காலின் கீழ் நசுக்குகிற ஒரு ரத்தமாக, அதை அவனை அழிக்கும் வாதையாக, அவனை அழித்து போடுகிற ஒரு ரத்தமாக, அவனுடைய கிரியைகளை அழித்து போட்டு நமக்கு விடுதலையை கொடுக்கிற ஒரு ரத்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிலுவையிலே நமக்காக சிந்தப்பட்டது. இதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்துவோம். அவருடைய ரத்தம் மாத்திரம், அந்த பரிசுத்த ரத்தம் மாத்திரம் நமக்கு சிந்தப்படாவிட்டால் இன்றைக்கு நமக்கு பாவம் மன்னிப்பு கிடையாது, நமக்கு ரட்சிப்பு கிடையாது, மீட்பு கிடையாது, நமக்கு பாதுகாப்பு கிடையாது, விடுதலை கிடையாது. இது எல்லாவற்றையும் பெற்று தந்த அந்த ரத்தத்தை நினைத்து நாம் ஆண்டவருக்கு மனதார நாம் நன்றி செலுத்துவோம். அவர் நம்மளை சும்மா மீட்கலை, அவருடைய சொந்த ரத்தத்தை முழுவதுமாக விலைக்கிரயமாக கொடுத்து நம்மை பிசாசின் பிடியிலிருந்தும் அவருடைய ஆதிக்கத்திலிருந்தும் இருளின் அதிகாரத்திலிருந்தும் அந்த அந்தகாரத்திலிருந்து நம்ம என்ன செய்திருக்கிறார்? விடுதலையாக்கி ஒளியின் பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய மனவாட்டியாக நாம் மாற்றி அவருடைய சொந்த ஜனங்களாக நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அந்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம்.
அந்த தேவனுடைய இரத்தத்திற்காய் நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் அவருடைய கல்வாரி அன்பை நினைத்து நாம் நன்றி சொல்லும்போது அவருடைய இருதயம் மகிழும். நம்மை தேவன் ஆசிர்வதிப்பார். இன்னும் அவருடைய அன்பின் ஆழங்களுக்குள்ளாக கடந்து செல்ல தேவன் கிருபை தருவார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களுக்காக சிலுவையில் சிந்தின ரத்தம் எங்களுக்கு ரட்சிப்பாகவும் மீட்பாகவும் பாதுகாப்பாகவும் விடுதலையை தருகிறதாகவும் எங்களை முத்திரை போட்ட அடையாளமாகவும் இருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். அதே ரத்தம் எங்களுக்காக சத்ருவினிடத்துல யுத்தத்தை செய்து எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து விடுதலையை கொடுத்து அவனை அழிக்கும் வாதையாக அவனுடைய கிரியைகளை அழிக்கும் ஒரு ஆயுதமாக அப்பா அந்த ரத்தம் சிந்தப்பட்டதற்காய் உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம்பா, கோடான கொடி நன்றிகளப்பா. எங்களை மீட்ட அந்த ரத்தத்துக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கல்வாரி அன்பிற்காய் உமக்கு நன்றி ஸ்தோத்திரங்களப்பா. தொடர்ந்து உம்முடைய கல்வாரி அன்புல நாங்கள் அதிகமாய் வளர உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. அமேன்.